Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பராக இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க. சங்கு பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க மாடல். ஸோ ரிங் பேட்டர்ன் நல்லா அழகாக இருக்குது. சங்கு பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 அந்த ரேஞ்ச் வரும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது பேட்டர்ன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். அண்ட் இந்த வீடியோட எண்டில் லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். ஸோ வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காம்போவில் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. பீகாக் மாடலில் சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் பீகாக்கில் அண்ட் ஃபெதர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பேட்டர்ன் செயின். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த காம்போக்கு இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான டைமண்ட் லுக்கில் இருக்க மாதிரியான இயரிங் பேட்டர்ன். ஏன் டைமண்ட் லுக் அப்படின்னா எக்ஸாக்டாக சேம் பேட்டர்னில் எங்கள் மம்மி ஒரு இதே மாதிரி இயரிங்ஸ் வச்சுருக்காங்க. அதுவும் டைமண்டில் சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஐம்பொன்னில் மேக் பண்ணியிருக்கோம். பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட கோல்டில் டைமண்ட் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. ஸோ இந்த காம்போ பார்க்கும் போதே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து அழகான முகப்பு chain and earrings collection with ரிங்கோட ஐம்பொன் ரிங்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது சூப்பரான காம்போ அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாக்டான இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா 850 ரேஞ்சு, இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா 199 அண்ட் ரிங் பார்த்தீங்கன்னா 199 ப்ளஸ் ஷிப்பிங் நீங்கள் தனியாக பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக 1100 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ எக்ஸாக்டான ப்ரைஸ் நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸ்னால் 850க்கு இந்த காம்போ கிடைக்குதுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 850 நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. ஐம்பொன்னில் முகப்பு செயின் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்ன் எதுவுமே. ஸோ சிம்பிளாக ஒரு ஸ்டோன் முகப்பை நம்ம போடும் அப்படின்னா எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்னில் இருக்கும். அண்ட் செயின்மே பார்த்தீங்கன்னா லிங்க் செயின் மாடல்.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இந்த காம்போக்கு க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. இந்த ஜிம்கி பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். சென்டராக உங்களுக்கு ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸே, சூப்பரான மாடல். அண்ட் இதுக்கு வந்து ஒரு க்யூட்டான ஐம்பொன் இயரிங், சாரி, ரிங் கலெக்ஷன். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருவாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். ஸோ டிசைன் வந்து சேமே வராது, ரேண்டமாக தான் உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 780 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 780 free shipping. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. லுக் வைஸ் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். இது சூப்பரான மாடல். சாரி, இப்படி ஆக்சுவலி இது வந்து ஒரு பீகாக் மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான பேட்டர்ன், நல்ல ரவுண்ட் ஷேப்பில் பேக் சைடில் க்ளோஸ்டு இருக்க மாதிரியான மொக்கப்ப செயின். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருப்பாங்க. பேக் சைடில் க்ளோஸ்டு மாடல் அழகாக இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா அழகாக இருக்குங்க பேட்டர்னே. சிம்பிளாக ஒரு முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் நம்ம போடணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி க்யூட்டான ஒரு ஜிம்கி பேட்டர்னுங்க. ஸோ நார்மலாக சின்னவங்க மட்டும் இல்லாமல் எந்த ஏஜாக இருந்தாலும் இது யூஸ் பண்ணுற மாதிரியான நம்ம இயரிங்ஸ் இதுக்கு செட் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள் இந்த காம்போக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் ரிங் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இயரிங்ஸ்க்கு பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். சூப்பராக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 1000க்கு மேலே தான் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 799 மட்டும்தான். ஸோ 799 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க முகப்பு. இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லேயே இயரிங், குட்டியாக க்யூட்டாக ஒரு ஜிம்கி பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும் பாருங்கள். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ரிங் பேட்டர்ன். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 அந்த ரேஞ்சுக்கு வருது இந்த காம்போ. ஸோ இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 850 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 850 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற முகப்பு செயின் காம்போ பாருங்கள். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் இதுவுமே. ஸோ இதில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. Semi closed pattern flower model அழகாக இருக்குங்க. நாலு பூ இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி லாஸ்ட் ஒரு காம்போ மீன்ஸ் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸில் கூட பார்ப்போம். வெரைட்டிஸ் கலர்ஸ் ஆஃப் உங்களுக்கு வந்து முகப்பு கலருக்கு மாதிரியான பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் வித் முறுக்கு செயின் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடுங்க. முகப்போட அடை சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக, இன்கேஸ் உங்களுக்கு முகப்பு தனியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முகப்பு செயின் மட்டுமே உங்களுக்கு 550 அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ இந்த காம்போட அடுத்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஃப்ளவர் பேட்டர்னில் இயரிங்ஸ் வர மாதிரி, கீழே நல்ல அழகாக கூட ஜிம்கி பேட்டர்ன், அதில் கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதில் வந்து உங்களுக்கு ஐம்பொன் இயரிங்குமே ஆட் ஆகிடும். சூப்பராக இருக்குங்க. இந்த காம்போ பார்க்கறதுக்கு கூட ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 899 மட்டும்தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 899. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு காம்போவாக எடுக்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டான ப்ரைஸஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. இதுவுமே ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. பிகாக் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் நல்லா அழகாக இருக்குங்க. பிகாக்கில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயின். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக ஒரு ஸ்டட் பேட்டர்ன், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒரு பாக்ஸ் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ், காதோடு ஒட்டி இருக்க மாதிரியான ஸ்டட் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் ரிங் இருக்குது. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த காம்போ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். சிம்பிளாக ஒரு காம்போஸ் அப்படின்னு தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 780 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தாங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்கேஸ் உங்களுக்கு இந்த இயரிங்ஸ்க்கு பதிலாக வேறு இயரிங்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். நம்ம காம்போ ப்ரைஸ்லேயே கொடுப்போம். பட் சேமாக வரும்ன்றது நீங்கள் என்ன ப்ராடக்ட் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களோட ப்ரைஸஸ் சேஞ்சஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஸோ வாங்க இப்போது last video new model dollar chain அந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை பார்க்கலாம். இதில் அப்ராக்சிமேட்டாக வந்து 42 கமெண்ட்ஸ் இருக்குது.
வாங்க, இப்போ வின்னரை செலக்ட் பண்ணலாம். User 006 is 50 something, like number 33, nice collections, thank you. நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான give away gift winner. So உங்களுடைய வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், யூடியூப் ஐடிக்கான ஸ்க்ரீன்ஷாட், ப்ராடக்ட்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் அட்ரஸ் எல்லாமே அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for supporting us. So friends, நீங்களும் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இன்றைக்கி இல்லைனாலும் இன்னும் ஒரு நாள் நீங்கள் வந்து கண்டிப்பாக வின்னராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே thank you for supporting us. Thank you for watching. Thank you for supporting us.